வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு plumber, ஒரு வீடு குடி போகிற வீட்டில் வந்து plumbing வேலை பார்த்தவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. அவங்க தப்பு தப்பாக செஞ்சதுனால அதனால் அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. நம்ம வந்து வீடு ரெண்டு நாளில் குடி போகிறாங்க, அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அதனால் வந்திருக்கோம். இது வந்து பொறையாறு சைடு. இது வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் ஃபிட்டிங் எல்லாம் போட்டிருக்காங்க. பார்ப்போம் நம்ம என்னென்ன போட்டிருக்காங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷவர் கொண்ட அவங்க ப்ளம்பரே எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்ரு ஒன்று போட்டிருக்காங்க, ஹீட் வாட்ரு ஒன்று போட்டிருக்காங்க, கார்பரேஷன் வாட்ரு ஒன்று போட்டிருக்காங்க. இது ஷவருக்கு மேலே நார்மலாக எப்பயும் போல் வச்சுருக்காங்க. வாஷ் பேசன் வச்சுருக்காங்க. வாஷ் பேசன் வேஸ்ட்டு ஓஸு போகிறது வந்து ரெண்டரை பைப்பு கீழே மட்டும் தூக்கி விட்ருக்காங்க. அதுலேருந்து போட்டிங்கன்னா அசிங்கமாக இருக்கும். அது வந்து பேக்கிங் பண்ணுறப்ப நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். நம்ம வாஷ் பேசன் ஃபிட்டிங்னா எப்படி போட்டிருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு ஃப்ளோர் டாப் மாரி போடாமல் ரெண்டரை எல்போ போட்டிருக்காங்க. ஹெல்த் பாஸ்ட்டுக்கு ஒன்று போட்டிருக்காங்க. இந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஹெல்த் பாஸ்ட்னா இந்த முனையில் போட்டிருக்காங்க. எந்த அளவில் போட்டாங்கன்னு தெரியல. இதேமாரி இந்த எல்போ வந்து சைடில் ஒரு அஞ்சு இன்ச்சு வைக்காமல் அதுக்கு இஷ்டத்துக்கு போட்டிருக்காங்க. இந்த சைடு மூளை இந்த செவுத்துல ஏறி இருக்குது. ஃப்ளோர் டாப்பில் அடிஷ்னலாக ஒரு பிவிசி பைப்பு சொருவாமல் போட்டிருக்காங்க. நிறையா கம்ப்ளைண்ட் இந்த வீட்டில். காலையில் ஒரு ஏழு மணி போல் வந்துட்டு நைட்டு ஒரு பதினொன்றரை பதினொன்றரை வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி தான் கொடுத்துட்டு போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழேயே இருக்குது. இந்த ஹீட்டருக்கு அவ்வளோ கேப் இருக்குது. கீழேயே நெப்புள் வச்சுருக்காங்க. நிறைய கம்ப்ளைண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா வேலை தெரியாமல் ரொம்ப அநியாயம் பண்ணிட்டாங்க. அதனால தான் plumber ஃபோனே எடுக்காமல் எஸ்கேப் ஆகிட்டார். எப்படிடா முறுக்கிறதுன்னு தெரியாமல் எஸ்கேப் ஆகிட்டார் போல். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தான் நம்ம ஜாயிண்ட் அடித்து எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுக்க போகிறோம். பைப் எல்லாத்தையும் லைட்டாக டைல்ஸ் உடச்சிட்டு பைப் லைனை ஒட்டி பைப்பில் எடுப்போம். இல்லைன்னா கீழ் ஃப்ளோர் லீக்கேஜ் ஆகும். இதேமாரி நாலஞ்சு பைப்பு வந்து பன்னெண்டு இன்ச்சு வச்சுருக்காங்க. கஸ்டமர்கிட்ட பன்னெண்டு இன்ச்சு பேசன் வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் அதுவும் கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க, வேணாம் நாங்கள் நார்மல் பேசன் வாங்கி அவர் எழுதி கொடுத்துட்டாங்க, நார்மல் பேசனே வச்சு விடுங்க எனக்கு கொஞ்சம்னு சொல்கிறாங்க. ஜாயிண்ட் கப்ளிங் போடுற மாரி இருக்கும் கண்டிப்பான்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட சொல்லியாச்சு. நார்மல் பேசனே வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாஷ் பேசனே எல்லா ஃபிட்டிங்கும் கொஞ்சம் கொஞ்சம் எழுதி கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி போட போகிறோம். இதேமாதிரி கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க plumbing வேலைலாம் பாருங்கள். இது ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த பாத்ரூமில் போய் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா டோர் திறந்தோடனே வெஸ்டர்ன் டாய்லெட்டு வைக்கலான்னு plumber தான் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வீட்டு ஓனர் சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கட்டை வந்து டைல்ஸ் போடுறவங்க பார்த்தீங்கன்னா இதில் கட்டை வந்து தண்ணி தண்ணி வரும்னு சொல்லிட்டு ஷவர் இந்த சைடு வெஸ்டர்ன் வச்சுருக்கேன்னு ரீசன் சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் அதேமாரி ஒரு ரெண்டு இடத்துல தண்ணி ஓடுறது ஃப்ளோர் டாப் மாரி வச்சுருக்காங்க. இதில் ஒரு எல்போ போட்டு திருப்பி விட்றாங்க. அது செவுத்துல தூக்கி போட்டிருக்காங்க.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா டோருக்கிட்ட ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சுருக்காங்க. இதில் ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த சைடு மூலையில் ஒரு பாயிண்ட்டு. எத்தனை பாயிண்ட்டு? ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு ரெண்டு பாயிண்ட்டு, அவ்வளோதான். டேங்க்கு ஏறுறது ப்ளஸ் ஹெல்த் பாசிட்டிவ், அவ்வளோதான். வேறு எதுவுமே தேவை இருக்காது உங்களுக்கு. நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு வேலை பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதேமாரி பார்த்தீங்கன்னா இங்கே மூணு பாயிண்ட்டு, அதேமாரி மூணு பாயிண்ட்டு அன்ஈவனாக இருக்குது. ஒரே அளவு வைக்கல, கொஞ்சம் கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது ஃபுல்லாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஹீட்ரு கீழேயே இருக்குது. அடுத்தது ஷவர் வால்வு இதுலேயும் கொண்டல்ல, அது என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. கஸ்டமர்கிட்ட கேட்டிருக்கோம். ஆனால் ஷவர் மட்டும் லோ லாஃப்ட்லேயே அழகாக பதிஞ்சிட்டாங்க, ஃபினிஷிங்காக பதிஞ்சிட்டாங்க. ஷவர் வால்வு இல்லை. இப்படி தான் வீடு குடி போகிறாங்க. நாளான்னைக்கு ரெண்டு நாளில் குடி போகிறாங்க. இதுலேயும் ஃப்ளோர் டாப்பு பார்த்தீங்கன்னா கீழே வச்சுருக்காங்க. நம்ம பைப்பு ஒட்டி மேலே தூக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஹெல்த் ஃபஸ்ட்டு தான் ஆல்ட்ரேஷன் பண்ணுறப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஏன்னா plumbing வேலை பார்க்குறப்பனா அந்த இன்னொருத்தவங்க செய்கிற வேலையை ஆல்ட்ரேஷன் பண்ணி செய்கிறப்ப தான் ரொம்ப கஷ்டமே புரியும் அவங்களுக்கு. அதேமாதிரி யாராச்சும் வீடியோ பார்த்தா க மறக்காமல் கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். இப்போ வாஷ் பேசனுக்கு ரொம்ப கீழே பைப்பு வச்சுருக்காங்க. கீழே இருந்து அந்த வாஷ் பேசன்லேருந்து ஒரு அரை அடியை இறக்கியிருந்தா கூட போதும் வாஷ் பேசன் சிங்குக்கு. இது வந்து வாஷிங் மிஷினுக்கு பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஆனால் அவுட்லெட்டு வைக்க மறந்துட்டாங்க. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் மட்டும் சொல்லியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. நாலு அடி பாத்ரூம் இருக்குது, ரெண்டு அடி சென்ட்ரு வச்சுருக்காங்க. அந்த சைட்லேருந்து கரெக்டாக இருபது இன்ச்சு வச்சா கூட போதும். இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட் வைக்கிறது என்ன பிரச்சனை, உள்ளார டோர் போடுறவர் உள்ளார திறக்கிற மாதிரி வச்சுருக்காரு. அந்த டோர் இடிக்கும், கண்டிப்பாக இடிக்கும். அது ரெண்டே கால் அடிக்கிட்ட வரும் பேஷனு. இப்போ இடிக்கும், லைட்டாக கிராஸ் பண்ணி கவரை இடிக்காத அளவுக்கு நம்ம ஓரத்தில் வைக்கணும். ஹீட்டருக்கு ப்ரொவிஷன் எலக்ட்ரிக்கல் வச்சுருக்காங்க. ஆனால் ஹீட்டருக்கு ப்ரொவிஷன் plumbing வேலைக்கு வைக்கல. ஆனால் கஸ்டமர் நான் சொன்ன இந்த பாத்ரூமும் ஹீட்டருக்கு ப்ரொவிஷன் கேட்டேன், பாயிண்ட் கேட்டேன்னு சொன்னாங்க. கஸ்டமர் வேலை காசு கொடுக்குறவங்களுக்கு தரமாக வேலை செஞ்சு கொடுத்தா தான் அடுத்தடுத்த வேலைக்கு இதேமாரி சொல்லுவாங்க. இதேமாரி ஒர்க்கு தான் பார்த்தோன்னா வயிற்று எரிஞ்சு தான் சொல்லுவாங்க. க இதேமாரி டூ இன் ஒன்று டேப்பு தான் கஸ்டமர் அவங்க போட்டிருக்காங்க. இங்கே ஹேண்ட் ஷவர் வேறு அடிஷ்னலாக வேறு கொடுக்கும். ஹேண்ட் ஷவருக்குலாம் தனியாக ஆங்கிள் வால் வச்சு தனியாக கொடுத்தா தான் ஃபினிஷிங்காக இருக்கும். இல்லை ஷார்ட் பாடி டேப்பு தான் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு இதை வாங்கி கொடுத்துருக்காங்க கஸ்டமர். அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம். ஷவர் முறுக்கியாச்சு. ஹீட்டருக்கு தான் டம்மி பண்ண சொல்லிட்டாங்க. வீடு குடி போகிற அர்ஜென்ட்டில் எல்லாமே டம்மி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஹெல்த் பாசிட்டிவ்க்கு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஜாலியாக பாருங்கள், நம்ம செவுத்தில் ஏறி இதுமாரி பிவிசி பைப்பை ஒட்டி மேலே தூக்கிட்டு டைல்ஸை லைட்டாக டேமேஜ் பண்ணிவிட்டு அதில் ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி வச்சுருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பிவிசி பைப்பு நாலஞ்சில் ஒட்டி ஃப்ளோர் டாப்பில் நாலஞ்சு ஒட்டி மேலே தூக்கியிருக்கோம். கேப்பு பாருங்கள் சைடில். இதேமாரி கேப்போடு போட்டிங்கன்னா டைல்ஸ் அதிகமாக டேமேஜ் ஆகும் உங்களுக்கு.
இப்போ இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டு மு பாருங்கள், ஜாயிண்ட் கப்ளிங் போடுற மாரி ஆகிட்டு போகிறோம். ஒரு பன்னெண்டு இன்ச்சு பேசுனா ஒன் பீஸ் இப்போ பன்னெண்டு இன்ச்சு இருக்குது, அதேமாரி போட்டுக்கலாம். ஹெல்த்து பாஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ லென்த்தில் முறுக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம இதை பாருங்கள், ஆங்கில வால் முறுக்கி இதை போட்டிருக்கோம். இதில் வந்து டேரெக்டாக ஒன்றே கால் ஜாயிண்ட் கப்ளிங் ஏற்றி போட்டிருக்கோம் நாங்கள். அதில் வெள்ளை கலர் பெயிண்ட் அடிக்க போகிறாங்களா என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. அசிங்கமாக இருக்குது, புது வீடாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. இதை கார்னர் வாஷ் பேசனுக்காக வச்சுருக்காங்க ப்ரொவிஷனு. இப்போ பார்த்தீங்கன்னா இதேமாரி தான் இருக்குது பைப் லைன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்க. இதேமாரி விட்டுட்டு போயிருந்தால் அவங்க இப்போ பிவிசி பைப்பை வச்சு ஒட்டி மேலே தூக்கிட்டுனா தேவையான அளவுக்கு வெட்டிக்கலாம். நம்ம போல்ட் அடித்து நம்ம மெத்தட்லேயே பண்ணியாச்சு. Corner wash basin corner wash basin முறுக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். அதை முறுக்குன்னு அவங்க கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். கார்னர் போல்ட்டு போட்டு நல்லா டைட்டு வச்சா தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ரிஸ்க்கான வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டரை பைப்பை தூக்கி அதில் ரெண்டரைக்கு ஒன்றரை ரெடியூசர் மாட்டி இதேமாரி மாட்டிருக்கோம். இதெல்லாம் புது வீட்டுக்கு பண்ணிங்கன்னா அசிங்கமாக இருக்கும். கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்த்து பண்ணுங்கள். இப்போ ஹெல்த்து ப ஹேண்ட்ஸ் அவர் ஹெல்த்து ஃபஸ்ட்டு இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொஞ்சம் முக்கால்வாசி இது முடிஞ்சிட்டு இதில் மாவு வைக்கிற வேலை மட்டும்தான் இருக்குது. இவ்வளோ கேப்பு தான் ஃபுல்லாக பேக்கிங் பண்ணோம். எல்லாம் ரெண்டு கிலோ ஒயிட் சிமெண்ட் வச்சாகணும் போல். இது கரெக்டாக வச்சுருக்காங்க, ஆர்ஓக்கு கரெக்டாக வச்சுருக்காங்க. நம்ம இதில் எல்போ போட்டு கனெக்ட் பண்ணால் இந்த ஒர்க்கு முடிஞ்சிடும். எல்போ போட்டு கனெக்ட் பண்ணியாச்சு. கீழே உள்ள எல்போ ஒட்டாதீங்க, மறக்காமல் ஒட்டவே ஒட்டாதீங்க. அதை வந்து சும்மா அடித்து விட்டு ஏற்றுனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எம்சியில் வச்சு ஃபுல்லாக பேக்கிங் பண்ணியாச்சு. இதில் டம்மி பண்ணியாச்சு, ஆர்ஓக்கு ஒரு டம்மி பண்ணியாச்சு. இதில் ஒரு டேப்பு மாட்டியாச்சு, கிச்சன் சிங்கு டேப்பு மாட்டியாச்சு. நம்ம ஏதாச்சும் நான் சொல்கிறதுல ஏதாச்சும் தவறு இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம டேங்க் யூஸ் பண்ணிட்டு இது ஹெல்த் பாஸ்ட்டு வச்சுட்டு இந்த சைடு டோர் சைடு உள்ளதை டம்மி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டம்மி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பைப்பெல்லாம் சரி பண்ணிக்கிட்டால் தான் உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். இப்போ இதுலேயும் ஃப்ளோர் டாப்லையும் நம்ம ஒட்டி ஃபுல்லாக தூக்கணும். இதுலேயும் பைப் லைனை பாருங்கள், எந்த கிராஸில் டைல்ஸு போடுறவங்க ஒரு சைடில் ஒட்டிட்டு போயிருக்காங்க. நம்ம குறை சொல்லியே என்ன செய்கிறதுன்னா தெரியல போங்க. இதில் வந்து கஸ்டமர் ஷார்ட் பாடி டேப்பு தான் டூ இன் ஒன்று டேப் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை முறுக்கி ஆகணும்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது, இன்றைக்கி ஒர்க்கு நைட்டு எத்தனை மணியாக இருந்தாலும் முடிச்சுட்டுனா போய் ஆகணும் நம்ம. ஏன்னா வீடு குடி போகிற வேலை நம்மளுக்கு கஷ்டம் தான் இருக்கும். இதில் வந்து நம்ம அந்த ஹேண்ட் இல்லாமல் ஒரு ஹெச் நிப்பிள் போட்டு நம்ம ஷவருக்கு கொஞ்சம் ஃபினிஷிங்காக மாட்டியாச்சு. இதுலேயும் ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ரொட்டேஷன் பண்ணுறா முடியுமா இதுன்னு டவுட்டு கேட்பாங்க. இதில் பார்த்தா ஆங்கிள் வால், இதுக்கு ஒரு ஆங்கிள் வால் வாங்கியிருக்காங்க. இதுலேயும் ஒரு ஜாலி வச்சு பதிஞ்சாச்சு. எல்லாத்துக்கும் ரெண்டரை ஜாலி. இதுலேயும் பாதி செவுத்துல ஏறி இருக்குது. இதில் வந்து ஒரு டம்மி பண்ணிவிட்டு இதில் ஒரு ஹெல்த்து பாஸ்ட் அடிச்சிட வேண்டியதான் நம்ம.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ஜாலி வச்சுருக்காங்க. பீஸ் பைப்பை தூக்கியாச்சு, அதையும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் இப்போ செட் பண்ணியாச்சு. இதில் கரெக்டான பத்து இன்ச்சு வச்சுருக்காங்க, கரெக்டாக வச்சு செட் ஆகிட்டு. இதில் மட்டும் ஒரு டம்மி பண்ணுற மாரி இருக்குது, அதை மட்டும் டம்மி பண்ணியாச்சு ஃபுல்லாக முடிஞ்சிட்டு. இப்போ ஆங்கிள் வால்வு முன்னாடி வராமல் ஃபஸ்ட்டு ஹெல்த்து ஃபஸ்ட்டு வந்துட்டு இதேமாரி வேலை தான் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். வீடியோ தான் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ இருக்குது, அதை பார்த்தாச்சும் கொஞ்சம் மாச்சும் செய்யுங்க. ஜாமானே எழுதி கொடுத்து எஸ்கேப். வாஷிங் மிஷினுக்கு இப்போ டெம்பரவரியாக டம்மி பண்ணியாச்சு. இது இப்போ வீடு குடி போகிறப்ப டம்மி இப்போ ஹோல்ஸ் போட்டோன்னா சுத்தப்பட்டு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இப்போ பாத்ரூமில் பாருங்கள், பேஷன் லைட்டாக கோணையாக வச்சுருக்கோம் பாருங்கள். ஹெல்த்து ஃபஸ்ட்டு இது ஒரு டூ இன் ஒன் டேப்புனா இதில் பாருங்கள், டேப்புக்கு அடியில் ஆங்கில வால்வு வச்சுருக்காங்க. ஒரு மீட்ரு ஓ கனெக்ஷன் ஓஸு போடுற மாதிரி நான் ஒன்றரை அடிக்கு மேலே அதிகபட்சம் போட மாட்டேன். ஒரு அடி கனெக்ஷன் ஓசுனா எவ்வளோ பள்ளத்தில் ஃப்ளோர் டாப் இருக்குது பாருங்கள். இப்படி இதுலேயே நார்மலாக மேலே ஜாலி பதிஞ்சிங்கன்னா தண்ணி போய் டைல்ஸ் எல்லாம் வாங்கிக்கும் ஃபுல்லாக. இந்த டோர் இடிக்கிற மாரி இருந்துச்சு, அதனால் பேஷனே கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கோம். இது வந்து டோட்டலாக நாலு அடி இருக்குது. கொஞ்சம் இருபது இன்ச்சு அளவுக்கு வச்சுருந்தா கூட நம்ம நாலு இன்ச்சு மிச்சமாகும். அதில் நிறைய ஃப்ரீயாக டோர் போவோம். இப்படி அளவு பார்த்து வைங்க. டோர் எந்த சைடு திறப்பாங்க கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வச்சா கொஞ்சம் ஒர்க்கு ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ லைட்டாக பேஷன் திருப்பி வச்சாச்சு, ஜாலி my பதிஞ்சாச்சு. இதில் ஒரு மீட்ரு கனெக்ஷன் ஓட்ஸு போட்டு லாங்காக தொங்குது. இதில் ஹெல்த்து பாஸ்ட்டுக்கு வச்சுருந்தாங்க, ஹெல்த்து பாஸ்ட்டுக்கு தான் ஃபுல்லாக கனெக்ஷன் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இப்போ டோரு சுகராக போகிற மாரி இருக்குது பாருங்கள். கரெக்டாக அரை இன்ச்சு அளவுக்கு தான் கேப் இருக்குது. லைட்டாக கிராஸ் வச்சது, ரொம்ப கிராஸ் வச்சோன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ளஷ் டேங்கு படியாது. இப்போ இப்போயே இரு இருட்டாயிட்டு ஒம்பது மணி மணி ஆகிட்டு நம்ம பயலை பாருங்கள் படுத்துக்கிட்டு வேலை செய்கிறான். அதில் ஃபுல்லாக எவ்வளோ மாவு வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் பார்த்த ஓரத்தில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரெண்டு கிலோ ஒயிட் சிமெண்ட் வாங்கியிருக்கு ஃபுல்லாக. எல்லாத்துக்கும் ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி வேலை பார்த்தாவது. நைட்டு ரெண்டு பேர் தான் வந்ததுனால சின்னோண்டு ரெண்டே ரெண்டு பேஷன் வைக்கிறப்பான்னு கூப்பிட்டாங்க. இப்போ வால்வை ஓப்பன் பண்ணால் தான் தெரியுது அவங்க பின்னாடி ஒரு பைப் லைனே ஒட்டவே இல்லை அவங்க. அது சிபிவிசி பைப்பாகிட்டு, சிபிவிசி பைப்பு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஏரியாவில் ரெண்டு கப்பே கிடைக்கல ஒரிஞ்சு. நான் போய் கீழே போய் காட்டுறேன் பாருங்க. இப்போ ஏர்லைனு அதெல்லாம் ஒன்றரை பைப்பு, இதெல்லாம் ஃபுல்லாக பெரிய பைப்பு போட்டிருக்காங்க. ரயில்வேக்கு போடுறாங்க போல் ஒன்றரைக்கு பைப்பு. ஒரு ஃப்ளோர் தான். கஸ்டமருக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் காஸ்ட்டு கம்மியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு கஸ்டமருக்கு அதிகமாக இது பண்ணுவாங்க. ஏன்னா இவ்வளோ போட்டு இவ்வளோ ஒன்றே கால் ஒன்றரை அதுமாரி போட்டு நம்மளுக்கு தேவையான ப்ரெஷரு நார்மல் டேப்பு தானே, அவ்வளோ போடணும்னு அவசியம் கிடையாது. ஓவர் ஃப்ளோ பாருங்கள், சந்தில் விட்ருக்கலாம். ஃபுல்லாக ரூஃப்லேயே ஊற்றுற மாதிரி தட தடன்னு ஊற்றுற மாரி பைப் லைன் அடித்தாச்சும் இறக்கிருக்கலாம். நம்ம இந்த சந்தில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெண்டு கப்பு போட்டு வாசலுக்கு ஒரு டேப்பு ஃபுல்லாக உறிஞ்சி பிடிச்சிருக்காங்க.
இப்போ ரெயின் வாட்டர் ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க. என்ன அது இந்த சைடில் போய் தண்ணி ஊற்றுத வால்வு திறந்தான்னு போய் பார்த்தா அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாதா கிளாம்ப் அடிச்சதுனால இவ்வளோ கிராசிங் இருக்குது. எஸ்டபிள்யூஆர் கிளாம்ப் போடுங்க, அப்போ தான் கிராசிங் அதிகமாக இருக்கும், இருக்காது. இப்போ ஆர்ஓக்கு தனியாக ஒரு லைன் எடுத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீயை போட்டு விட்ருக்காங்க. இது என்ன தான் செஞ்சிருது, டீயை போட்டுட்டு அதில் போட்டிருக்காங்க. இதில் வந்து சிபிவிசியும் யூபிவிசி யூபிவிசியை ஹீட் பண்ணி சிபிவிசியில் ஏற்றிருக்காங்க ஒரு இன்ச்சு. இவ்வளோ மைனூட்டாக வேலை பார்க்குற ஆள் யார் தான் பார்த்தாகணும்னு சொல்லிட்டு நம்பராச்சும் வாங்கி பேசி ஆகணும். எல்லாத்தையும் எம்டியை போட்டு அதேமாரி வச்சிடலாம். இல்லைன்னா கன்வெர்ட்ரு புஷ் இப்போ கிடைக்கிது, அதுக்கேற்ற மாரி ஜாயிண்ட் கப்ளிங் போட்டுக்கலாம். எல்லாத்துலேயும் அதேமாரி ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி ஏற்றிருக்காங்க. இந்த ஏரியாவில் இந்த சிபிவிசி ஃபிட்டிங் கிடைக்கல. இப்போ காரைக்கால் ஏரியாவுக்கு கஸ்டமர் அனுப்பியிருக்கோம் ஒரு எண்டு கப்பு மட்டும் வாங்குறதுக்காக. எல்லா இடத்துலையும் ஒரு கண்ட்ரோல் வால்வு வச்சுருக்காங்க, எல்லாம் நல்லது தான். இருந்தாலும் இவ்வளோ காஸ்ட்டுக்கு போட்டுட்டு அவங்களே கொஞ்சம் மீடியமாக கஷ்டப்பட்டு இப்போ தான் வீடு கட்டுறாங்க. அவங்கள போட்டு ஒரு plumbing ஜாமான் மட்டுமே ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு இப்போ ஜாமான் போட்டு கிழிச்சிருப்பாங்க போல். இந்த வீடுலேருந்து மோட்டர் லைன் கனெக்ஷன் இப்போதைக்கு டெம்பரரியாக கொடுத்துருக்காங்க. ஒரு வால்வு ஆப்ரேட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னொரு வீட்டு உள்ளார plumbing லைன் போகுது ஃபுல்லாக. இதில் ஒரு வால்வு போட்டு வால்வு நிறைய வாங்கியிருப்பாங்க போல். குறைச்சல ஒரு ஆறு ஏழு வால்வு பண்ணியிருக்காங்க. இப்போ ஓஸ் இது வழியாக போட்டு மோட்ரு சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஏற்றிப்போம் ஃபுல்லாக. மோட்ரு சுவிட்சை போட்டுட்டு ஃபுல்லாக மேலே இங்கே பக்கத்தில் ஒரு பாத்ரூம் இருக்குது. அந்த ஃபுல்லாக பாத்ரூமை தண்ணியை ஏற்றின பிறகு அதில் ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்துப்போம் ஃபுல்லாக. இப்போ மோட்ரு வால்வு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த வால்வு ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணியை போட்டுப்போம் ஃபுல்லாக. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வரும். இப்போ இப்போ வால்வை போட்டு தண்ணி ஏற்றி செக் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நம்பர் கொடுத்துருங்க, கால் பண்ணுங்கள்.